கோவை மதுக்கரை நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தின் சார்பாக அன்னை மீனாட்சி மற்றும் நைட்டிங்கேல் நர்சிங் கல்லூரியில் தேர்ச்சி பெற்ற செவிலிய பட்டதாரிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான எஸ். மனோகரன் தலைமையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பழங்குடியினர் நலத்துறை மத்திய அமைச்சர் ஜுவல் ஓரம், முன்னாள் மத்திய கல்வி அமைச்சர் டாக்டர் சஞ்சய் பஸ்வான் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மத்தியில் சிறப்புரையாற்றினார்கள். பின்னர் மாணவர்களுக்கு பட்டம், சான்றிதழ்கள், பதக்கங்களை வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சி குறித்து மத்திய அமைச்சர் கூறுகையில், இந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றதற்காக நான் பெருமிதம் கொள்கிறேன். பழங்குடியினர் அமைச்சராக உள்ளேன். ஆனாலும் சிறுவயதில் எனக்கு சிறப்பான கல்வி கிடைக்காததால் மிகவும் வருந்துகிறேன். எங்களது கிராமத்தில் அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தன. அப்போது பல அரசியல்வாதிகளிடம் கோரிக்கை வைத்தும் பயனில்லை. எனவே நான் அமைச்சராக வேண்டும் என்று தீர்மானம் செய்து அரசியல் களத்தில் இறங்கினேன். தற்போது 30 ஆண்டு காலமாக பாராளுமன்றத்தில் உறுப்பினராக பழங்குடியினர் மக்களுக்காக பணியாற்றி வருகிறேன். மேலும் இன்று பட்டம் பெறும் மாணவியர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் மனோகரன் எனது நீண்ட கால நண்பர் என்னை அழைத்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். முன்னாள் மத்திய கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் சஞ்சய் பஸ்வான் கூறுகையில், செவிலியர் பட்டதாரிகளான நீங்கள் அர்ப்பணிப்பும் சேவை மனப்பான்மையிலும் நீங்கள் செயல்பட வேண்டும். மேலும் பொதுத்துறை தொண்டாற்றி உயிர்காக்கும் செவிலியர் பணியில் வேறு எந்த பணிகளுக்கும் ஈடாகாது என்று கூறினார். நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான மனோகரன் வருகை புரிந்த மத்திய அமைச்சர்களுக்கு உற்சாக வரவேற்பளித்தார். இந்நிகழ்ச்சிக்கு நடராஜ் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் நடராஜன் முன்னிலை வகித்தார். இதில் செயலாளர்கள் ராஜீவ் மனோகரன், சந்தியா, ராஜீவ், சஞ்சய், மணி, கல்லூரி முதல்வர்கள் பேராசிரியர் பொன்னம்மாள், டாக்டர் அன்னம், டாக்டர் இந்துலதா, டாக்டர் ராஜன் மற்றும் துணை முதல்வர்கள் துர்காதேவி, டாக்டர் முகில் சிங், டாக்டர் திலகவதி மற்றும் ஆசிரியர்கள், முக்கிய பிரமுகர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சோஃபியா மற்றும் மும்தாஜ் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
2018 to 2022. College of Nursing in the year of 2022-24.
அம்மா, இங்க பாருங்கம்மா. He is from Orissa.